நான் மிக மிகையாக சொல்லல. உலகத்தை பிரித்தார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில உலகியல் ரீதியான நடைமுறையில எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் சல்லாசனுடைய தனித்தன்மையும் விசேஷம் என்னன்னு சொன்னா, சையதுனா சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத் தந்தார்கள். ஹத்தல் ஹிரா, பைத்துல் ஹலா போனா எப்படி உட்கார்றது என்பது உட்படன்னு சொன்னாங்க. அதற்குண்டான அதபுகளை சொன்னார்கள். ஹதீஸிலே ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஒருவர் கதா ஹாஜத்திற்காக, சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக, மலஜலம் கழிப்பதற்காக சென்றால் மறைவாக இருக்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஹதீஸனுடைய வாக்கியம் தெளிவாக இருக்கிறது. அதற்குள்ள பொருத்தமாக இடமாக பார்த்து செல்ல வேண்டும். தடுக்கப்பட்ட இடங்களை தவிர்ந்திருக்க வேண்டும். திக்ருல்லா, அல்லாஹ் ரசூல் தொடர்பான பொருள்களை உள்ளே கொண்டு செல்லக்கூடாது. ஒவ்வொன்றையும் ஹதீஸ் தெளிவாக சொல்கிறது. தடுக்கப்பட்ட இடங்களை தவிர்க்க வேண்டும். தேங்கியிருக்கக்கூடிய தண்ணீரிலோ, அதே போல ஒரு மரத்தின் அடியிலோ, வேறு ஏதாவது நிழல் தரக்கூடிய ஒரு பொருளிலோ, நடைபாதையிலோ மலஜலம் கழிக்கக்கூடாது. உள்ளே செல்லும் பொழுது இடதுகாலை உள்ளே வைத்து செல்ல வேண்டும். அதேபோல் அல்லாஹ் யர்ஃபா சௌபஹு ஹத்தா யத்னுவ மினல் அர்த், பூமியோடு நெருக்கமாக ஆகின்ற வரை ஆடைகளை அதற்கு முன்னாலேயே தூக்கிவிடக்கூடாது. சின்ன விஷயங்கள் என்று கருதக்கூடிய, உலகத்திலே அது பெரிதாக கருதப்படாத இந்த விஷயங்களிலே கூட கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான வழிகாட்டுதலை சொன்னார். அல்லாஹ் எது யர்ஃபா சௌபஹு ஹத்தா யத்னுவ மினல் அர்த், பூமியோடு நெருக்கமாக ஆகின்ற வரை அவருடைய ஆடையை உயர்த்தி விடக்கூடாது. அதம இஸ்திக்பாலில் கிப்லத்தி இஸ்தித்பாரிஹா, கிபிலாவை முன்னோக்கவோ பின்னோக்கவோ கூடாது. கிபிலாவை முன்னோக்க கூடாது, அதே போல பின்னோக்கவும் கூடாது. அதமுல் பௌலி வாக்கிஃபன், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கக்கூடாது. ரொம்ப நிர்பந்தமான நிலைக்கு அது மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. அதமுல் போலி வாக்கிபன், பொதுவாக நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கக்கூடாது. அதமு மஸ்ஸுல் ஸக்கரிபில் யமீன், வலது கையால் அந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த அவயவங்களை எல்லாம் வலது கை கொண்டு நாம் பயன்படுத்தக்கூடாது. அதமுல் இஸ்தின்ஜாயிபில் யும்னா, வலக்கையை கொண்டு சுத்தம் செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கம் சொல்கிறார். அல் இதார், ஒற்றைப்படையாக கற்களை கொண்டு சுத்தம் செய்கிறீர்களா அல்லது சுத்தம் செய்வதற்காக உள்ள பொருள்களை கொண்டு சுத்தம் செய்கிறீர்களா, அதை ஒற்றைப்படையாக ஆக்குங்கள். எப்பொழுது தெளிவாக சுத்தமானதோ அதுவரை சுத்தம் செய்யுங்கள். அதற்கு பிறகு அது இரட்டைப்படையிலே முடிந்தால் ஒற்றைப்படையாக ஆக்குங்கள். அதமுல் கலாமி அஹதா, அங்கே இருக்கும் பொழுது யார்ட்டையும் பேசாதீங்க. ஹதீஸ்ல வருது எம் குத், எம் குத், அல்லாஹு தாலா கடுமையாக கோபிக்கிறான், கடுமையாக கோபிக்கிறான். யக்லிபு கலபன் ஷதீதான் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்வார். அல்லாஹுடைய ரொம்ப கோபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல். அங்கே உட்கார்ந்து யாரிடத்திலையும் பேசக்கூடாது.
இப்போ யார்ட்டையும் வெளியில் பேசல, சில செல்ஃபோனை உள்ளேயே மாட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கே அங்கே ஏதாவது ஃபோன் வந்து அங்கேயும் எடுத்து அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு. பெருமக்களே, அது அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த நடைமுறை அல்ல. அங்கே உட்கார்ந்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்க கூடாது. அதே போல அதவு தத்வீலி தாஹிலல் கலா, ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்க கூடாது தேவையில்லாம. அதவு தத்வீலி தாஹிலல் கலா, இஸ்லாமிய உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காங்க சில பேர். அதவு தத்வீல், ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்க கூடாது. தேவைக்கு செல்ல வேண்டுமே தவிர தேவையில்லாமல் நீண்ட நேரம் அமரும் இடம் அல்ல, அப்படி உட்காராதீங்கன்னு சொன்னாங்க. அதே போல முழுமையாக சுத்தம் செய்யுங்கள். கற்களை கொண்டு மாத்திரமல்ல, தண்ணீரையும் கொண்டு சேர்த்து செய்தால் அது சுத்தத்தை அல்லாஹ் பாராட்டி குர்ஆனிலே சொல்வான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அதேபோல் தன்லீஃபுல் யது மின் அதரி அசரிஹி, அதனுடைய அசராத்துகள் கையிலே இருக்குமானால் கையையும் சுத்தப்படுத்த வேண்டும். மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒழுக்கம். அதே போல வெளியிலே வரும்பொழுது வலது காலை வெளியிலே எடுத்து வைத்து நீங்கள் வர வேண்டும். குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டு வர வேண்டும். இப்படி அது சம்பந்தப்பட்ட அது தொடர்பான அந்த ஒழுக்கங்களையே மார்க்கம் அந்த அளவிற்கு சொல்லி காண்பிக்கிறது. பெருமக்களே, உலகியல் ரீதியான காரியங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்யாவையும் தீனாக்கினார்கள். நம்முடைய ஆதாத்துகளையும் இபாதத்தாக மாற்றினார்கள். நம்முடைய பழக்கங்களையும் கூட இபாதத்தாக மாற்றினார்களே தவிர துன்யா என்று பிரிக்க வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்தினுடைய